தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact 9840639648.
சாமியை அந்த காலத்தில் எது கொண்டு கும்பிட்டுக்கிறாங்கன்னு ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. எது கொண்டு கும்பிட்டுக்கிறேன்னா என்னென்னா, அப்போது அந்த காலத்தில் வந்து அந்த 5 மாதம் கர்ப்பிணியாக இருக்கும்போது குலதெய்வத்தை நீங்கள் வீட்டிலையே வச்சு பூர்வீக முன்னோர்களுடைய சாபமெல்லாம் இல்லாமல் நான் பிறக்கறக்காக எங்கள் அம்மா எனக்கு பூஜை பண்ணுறாங்கன்னு அந்த குழந்தை நினைக்குங்களா? 6வது மாதம் 6 முருகரை கும்பிடணுங்களா? 6 படை வீடுன்னு சொல்லுவாங்க. அப்படி 6 படை வீட்டுக்கு நாங்கள் போக முடியாதுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த காலத்துலேனா அந்த சிசு தோஷம்னு ஒன்று இருக்குங்க. சிசுன்னா குழந்தை. இதெல்லாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வளகாப்பு எதற்காக செய்கிறாங்க? 7வது மாதத்தில் இவங்க என்ன கடவுளை போய் கும்பிடணும்னா சப்த கன்னிமார்கள். வளகாப்பு எதுக்கு 7ல் செய்கிறாங்கன்னா,
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்ச பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் Subam Marimuthu ஐயா அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கங்கம்மா. நல்லா இருக்கீங்க?
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் ஐயா.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப நன்றிங்க
ஐயா. நீங்க வந்தாலே நிறைய பரிகாரங்கள் சொல்லுவீங்க எங்களுக்கு. அதுவும் ஆதிகால பரிகாரங்கள் நிறைய எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
இன்னைக்கு வந்துட்டு ஒரு குழந்தை வந்து பூமியில அவதரிக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து சனி தோஷம் இருக்கு, இந்த மாதிரி அந்த தோஷம் இந்த தோஷம், நிறைய நாக தோஷம் இருக்கு அப்படின்னு நிறைய விதமான விஷயங்கள் சொல்றாங்க இல்லையா ஜாதகத்திலேயே.
அது ஆமாம்,
ஆனா அந்த குழந்தைய வந்து பூமிக்கு கொண்டு வரும்போது அந்த 10 மாசமும் அந்த தாய் வந்து வயிற்றுல அந்த குழந்தை இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணானா இந்த மாதிரி தோஷங்கள் இல்லாம அந்த குழந்தைய இந்த பூமிக்கு கொண்டு வர முடியும்?
ரொம்ப அருமையான கேள்விங்கம்மா. அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு நல்ல ஒரு அற்புதமான விஷயத்தை யாராவது கேட்பாங்களா அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த உலகம் வந்து ரொம்ப பெரிய உலகங்க. இதில் வந்து எல்லா குழந்தைகளும் இந்த உலகத்தில் நிறைய பிறக்குது இல்லைங்களா? அதில் வந்து ஆதி காலத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பழமை வாய்ந்த ஒரு வீட்டில் எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் கல்யாணம் வச்சா தனி குடித்தனமெல்லாம் போக விட மாட்டாங்க.
குடும்பத்தோட சேர்ந்து தான் வாழ்வாங்க.
ஆமாங்க, வானத்தை போல குடும்பம் மாதிரி எல்லாருமே அப்படியே அண்ணன் தம்பி சொந்த பந்தம் தாய் உள்ள உறவும் கூட பார்த்தீங்கன்னா எதுக்கால வீடு இடம் கொடுத்துருவாங்க, தூரமாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே ஒரு ஒற்றுமையாக வாழ்ந்து எல்லாரும் 16 பிள்ளைகளை பெற்று 16 செல்வன்னு சொல்லுவாங்க, 16 பெற்று பெருவாழ்வு வாழுன்னு சொன்னதுக்கு காரணமே எல்லா வீட்லேயுமே குழந்தைகளுக்கு மான் கொம்பில் ஊஞ்சல் ஆடுறது, தொட்டில் கட்டி போடுறது, இப்படியெல்லாம் நிறைய இருக்குங்க. இப்படி இருக்கும் காலகட்டங்களில் அப்போல்லாம் அந்த குழந்தைகளெல்லாம் நல்ல நியாயமாக நீதியாக அவங்க தோஷம் இல்லாமல் அவங்க வாழ்ந்ததுக்கு என்ன காரணம்னா தாய் தகப்பன் தான் காரணங்க. மெயின் தாய் தகப்பன் தான் அது காரணம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கரு ஒரு குழந்தையோட ஜாதகத்தில் ஒரு கரு குழந்தை உருவாயிருச்சுனாலே நான் வந்து அவங்க ஒரே இது ஊருக்குள்ளே போய் சொல்லுவாங்க, நான் அப்பாவாக போகிறேன். அவங்க லேடிஸ் கேட்டால் நான் அம்மாவாக போகிறேன், இப்படி சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
அந்த சந்தோஷத்துல சொல்லுவாங்க.
ஆமாங்க. அந்த சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு பிறக்க போகுதுங்கிற ஒரு பெரிய ஒரு சக்தி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்குது. அதுக்கு அந்த சந்தோஷத்தோடவே அவங்க அந்த 10 மாதம் அந்த கரு உருவாகி இருக்கிறத பாதுகாப்பு பண்ணுறது தான் தாய் தந்தையோட வேலையே. எப்படிங்கம்மா, ஒரு அப்பா வந்து ஒரு உயிர் உருவாக்கிட்டார், அம்மா வந்து அந்த குழந்தையை சுமக்குது. ஏன்னா அந்த குழந்தை அதுதான் தாய். அதை சுமக்கும்போது இந்த ஒரு 10 மாதமும் பெற்ற தாய் வந்து இந்த குழந்தை பாதுகாப்போட என்னென்ன கடவுள்களை கும்பிட்டா அந்த குழந்தை பிறக்கும் குழந்தை புண்ணியமாக பிறக்குங்கிறத இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒவ்வொரு மாசமும் இனி அடுத்து என்ன விஷயம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிட்டே இருக்கு.
ஆமாங்க, ஆமாம்.
இப்போ எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கு சார். இப்போ நீங்க சொன்னீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு. இப்போ குலதெய்வம் வந்து இப்போ அந்த பெண் வந்து அந்த பெண்ணோட எல்லாருமே வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த கணவரோட வீட்டு சைட்ல இருக்கக்கூடிய குலதெய்வத்தை தான் வழிபடுவாங்க. இப்போ இந்த பெண்ணோட குலதெய்வத்தையும் வழிபடலாமா இல்லை எப்படி சார்?
ரொம்ப அற்புதமான கேள்விங்கம்மா. ஒரு குழந்தைக்கு தாயும் தந்தையும் தானே சொத்து.
ம், கண்டிப்பா.
அந்த குழந்தையோட உயிர் உருவாகிறதுக்கு தகப்பன் ஒரு காரணம், தாய் 10 மாதம் சுமந்ததுக்கு தாய் ஒரு காரணம். அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாப்பிள்ளை வீட்டு குலதெய்வமும் பெண்ணு வீட்டு குலதெய்வம் 2 குலதெய்வத்தையுமே நீங்கள் போய் சாமி கும்பிட்டு வந்தால் ஒன்றும் தப்பு இல்லை.
தப்பு கிடையாது.
அவங்க வீட்டில் நகை நட்டு இருந்தால் கேட்டு வாங்கி இவங்க போட்டிருக்காங்க இல்லைங்களா? அவங்க வீட்டு சொத்து இருந்தால் இவங்க வாங்கி அனுபவிக்கிறாங்க. அப்போ பொண்ணு வீட்லேயும் குலதெய்வத்தவே நான் அந்த வீட்டுக்கு நான் கொடுக்குறேன்னு தானே சொல்கிறாங்க. கரெக்டுங்களாம்மா? என்னுடைய வீட்டில் எனக்கு இந்த ஒரே ஒரு பிள்ளையை நான் பெற்று நான் என்னுடைய குலதெய்வத்தவே உங்கள் வீட்டுக்கு குலவிளக்காக கொடுக்குறேன்னு தானே சொல்கிறாங்க.
கல்யாணம் திருமணம் பண்ணி கொடுத்த கோயில்.
அப்போ பொண்ணு வீட்டு குலதெய்வத்தவே கொடுத்துட்டாங்கன்னா அந்த பெண்ணு வீட்டுக்கு நன்றி சொல்கிறதே நீங்கள் பெண் வீட்டார் குலதெய்வத்தை கும்பிடலாமே. கடவுளை காசு கொடுத்து கும்பிட வேண்டியது இல்லைங்க, மனசு இருந்தால் கும்பிடலாம்ல.
ஐயா, இப்போ 5வது மாதத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்போ நிறைய பேரால அந்த நேரத்துல டிராவல் பண்ணி போக முடியல, குலதெய்வம் கோயில் எங்களுக்கு தூரமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க பண்ணலாம்?
நீங்கள் ஆதி காலத்தில் புள்ளாறு பிடிச்சி வச்சதே எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, விநாயகராகவும் நினச்சிக்கலாங்க, குலதெய்வமாகவும் நினச்சிக்கலாம். நம்ம வீட்டிலையே ஒரு மஞ்சளில் ஒரு தெய்வத்தை பிடிச்சி வச்சு அதுக்கு ஒரு பொட்டு சந்தனம் வச்சு ட்ராவல் பண்ண போக முடியாதவங்க, குலதெய்வமே தெரியாதவங்க, எனக்கு குலதெய்வம் கோயிலுக்கு மாதமாக இருக்கிறனால டாக்டர் வந்து பஸ் ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஃப்ளைட் ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, எதுவும் இந்த வாகனத்துகளை ஸ்கூட்டியில் போகக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லி வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு கருவுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் வீட்டிலையே ஒரு புது தட்டு வாங்கி, என்னங்க புது ஒரு தட்டு வாங்கி அதில் ஒரு மஞ்சள் பிள்ளையார் மாதிரி ஒன்று பிடிச்சு அந்த குலதெய்வம் எங்காவது இருந்தால் அந்த மண்ணையும் கூட நீங்கள் அங்கே இங்கே கொண்டு வந்து வச்சு, இல்லை குலதெய்வத்தினுடைய சாமி படம் இருந்தால் அதுக்கு எல்லாமே ஒரு பொட்டு சந்தனம் வச்சு அதுக்கு மாலை பூஜையெல்லாம் போட்டு நீங்கள் குலதெய்வ பூஜையை நீங்கள் தாய் வீடு மாதிரி நினச்சி உங்கள் வீட்டிலையே நீங்கள் கும்பிடலாம் இல்லையா?
அந்த பிள்ளை
சாமியை அந்த காலத்தில் எது கொண்டு கும்பிட்டுக்கிறாங்கன்னு ஒரு வேண்டுதல் வைப்பாங்க. எது கொண்டு கும்பிட்டுக்கிறேன்னா என்னென்னா, நின்ன இடத்துலையே நின்று குலதெய்வத்தை நினச்சி என்னால் வர முடியல சாமி, உனக்காக நான் 101 ரூபாய் எடுத்து வச்சுக்கிறேன், நல்லபடியாக என்னோடய காரியமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் கொண்டு வந்து உண்டியில் செலுத்துறேன்னு சொல்லி நின்ன இடத்துல எது கொண்டு கும்பிட்டுக்குவாங்களாம். இதுக்கு பேரே எது கொண்டு கும்பிடுறதுன்னு அர்த்தம். அப்படின்னா எதிர்த்து இங்கே எங்கேயோ தெய்வம் இருக்குது, இங்கே நின்று எது கொண்டு கும்பிடுவாங்களாம். அப்போது அந்த காலத்தில் வந்து அந்த 5 மாதம் கர்ப்பிணியாக இருக்கும்போது குலதெய்வத்தை நீங்கள் வீட்டிலையே வச்சு நல்ல விதமாக தேங்காய் பழம் உடச்சி வச்சு பௌர்ணமிக்கு அமாவாசைக்கெல்லாம் பூஜை பண்ணிவிட்டு டெய்லி அந்த பூஜைக்கு 5வது மாதத்தில் மண் விளக்கில் தீபம் போட்டு சாமி கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த 5வது மாத கரு வயிற்றுக்குள்ளே அந்த குழந்தைக்கு தெரியுங்க, நான் இந்த பூமிக்கு வராதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மா வந்து இந்த 5ஆம் பாவத்தில் பூர்வீக முன்னோர்களுடைய சாபமெல்லாம் இல்லாமல் நான் பிறக்கறக்காக எங்கள் அம்மா எனக்கு பூஜை பண்ணுறாங்கன்னு அந்த குழந்தை நினைக்குங்களா?
ம். ம்.
ஏன்னா அதுக்கு எல்லாமே கேட்குங்க.
தெரியுது.
இறைவன் படைக்கும் போதே உயிர் இருக்குது இல்லையா வயிற்றுக்குள்ளே, அதுக்கு காது இருக்குது, அவங்க என்ன இரும்புறது, அவங்க விக்கில் எடுக்கிறது எல்லாமே அந்த குழந்தை கேட்கும்.
ம். ம்.
அதனால் அந்த குழந்தைய அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தாய் வந்து தாயோட மடியில் போட்டால் அந்த குழந்தை வந்து அப்படியே அமைதியாக தூங்கிருங்க. இதே மற்றவங்க எடுத்த குழந்தை அழுகுது, அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு தெரியுது அவங்களோட அம்மா யாரு அப்படின்னு தெரியும்.
அப்படி இல்லைங்க, வயிற்று கருவறைக்குள்ளே அந்த லேப்டாப் லேப்டாப் லேப்டாப்னு ஒரு சவுண்டு கேட்கும், இதயத்தோட துடிப்பு.
ம். ஒரு ம். ம்.
இது அது காதுக்கு அதுதான் முதல் மியூசிக். அது எப்படிங்க முதல் இசையே எதுன்னு கேட்டிங்கன்னா அம்மாவோட இதயத்தினுடைய துடிப்பை அது காதில் முதல் முதல் கேட்டதுனால அப்படியே கொண்டு வந்து பெற்ற தாய் வந்து நம்மளுடைய தோளில் சாய்ச்சு அந்த குழந்தை கொஞ்ச நேரம் வச்சோம்னா அந்த காதை ஒட்டி வரும்போது அதே லேப்டாப் லேப்டாப்னு சத்தம் கேட்கும்.
ம். அம்மாவோட இதய துடிப்பு தான். ம்.
ஓ, இது ஏதோ கேட்ட குரல், நம்ம அம்மா கிட்ட தானே இதை கேட்டேன்னு, இது அம்மா தான் சொல்லி அதை அழுகாமல் படுத்துக்குமாம்மா. எப்படி
அருமையா சொன்னீங்க.
என்னங்கம்மா?
முதல்ல கேட்ட இசை அம்மாவோட இதய துடிப்பு.
ஆமாங்க, தாயோட இசை தான் முதல். அது கருவறைக்குள்ள அப்படி ஒரு சமாச்சாரம் இருக்குது இல்லைங்களா? அதனால் இந்த 5வது மாதத்துக்கு நீங்கள் இவ்வளவு கேள்வி கேட்டீங்க, அது ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா ஒரு மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்கள் வந்து கண்டிப்பாக போய் சேரணும். ஏன்னா வரக்கூடிய கர்ப்பிணி பெண்களுக்கு எதை செஞ்சால் நம்ம பிள்ளைங்க நல்லா பிறக்குன்னு மக்கள் தேடிக்கிட்டு இருக்கிற உலகம் இது.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். அதுவும் நம்மளோட ஆதிகால பரிகாரங்கள்லாம் இவ்வளவு தெளிவா நீங்க சொல்லும்போது கண்டிப்பா மக்கள் அதை இன்னும் விரும்பி கேட்பாங்க.
ஆமாங்கம்மா, ஆமாம்,
இன்னும் 5 மாசங்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னுமே 6வது மாதம் இன்னும் என்ன இருக்கு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எனக்கு ரொம்ப அதிகமா இருக்கு.
உங்களுக்கே இருக்குதுங்கம்மா. பாருங்கள், இதில் ஒரு அற்புதமான விஷயம். நீங்கள் இந்த 6வது மாதம் கர்ப்பிணி ஆயிட்டாங்கன்னா இந்த மாதம் மாதம் அவங்க இந்த வீடியோவை பார்த்து அவங்க எழுதி வச்சுக்கலாம் இல்லைங்களா?
ம்.
முதல் மாதம் என்ன செய்யலாம், இரண்டாவது மாதம் என்ன செய்யலாம் அப்படின்னு அந்த வீடியோவை பார்த்து அவங்க எழுதி வச்சுட்டா அந்தந்த மாதம் பிறக்கும்போது அந்தந்த விரதங்கள் அந்தந்த பூஜைகள் பண்ணாலே அது நல்ல விஷயந்தானே.
ம்.
ஏன்னா உலகத்துக்கு உங்கள் ஃபோனுக்குள்ளேயே வந்து சேர்ந்துருது. இன்றைக்குள்ள காலகட்டங்களை ஒரு லெட்ரு போட்டாலே 4 நாள் ஆக வந்து சேரும். இன்றைக்கி ஃபோனை ஆன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ டெம்பிள் எக்ஸ்பிரஸ்ன்னு நீங்கள் போடுறீங்க, போட்டோன்னே சுபமாரிமுத்துன்னு ஐயா வந்துட்டார், அவர் ஏதாவது ஒரு நல்ல கருத்து சொல்கிறார், நம்ம எழுதி வைக்கலான்னு ஒரு எண்ணம் வந்துட்டாலே அடுத்தடுத்து வீடியோ நீங்கள் பார்க்கும்போது அந்த சேனலுக்கு இருக்கிற நல்ல விஷயத்தெல்லாம் உலகத்தில் ஒரு நாள் நீங்கள் எழுதி வச்சா அது பிறக்கிற குழந்தைக்கு அது வரலாறுங்கன்னு சொல்ல வரேன்.
கண்டிப்பா.
எப்படி புரியுதுங்களாங்கம்மா?
ம்.
அப்போது இது 6வது மாதத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் என்ன செய்யணும்னா 6 முருகருடைய கோவிலுக்கு அவங்களுடைய தாய் வீடும் தந்தை வீடும் போய் சாமி கும்பிட்டு எனக்கு 6வது மாதம் நடக்குது அப்படின்னு அப்பா அம்மா போய் கும்பிட்டு வரலாம்.
ம். ம்.
இந்த குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் அவங்களுடைய வீட்டுக்கார் போய் கும்பிட்டு வரலாம்.
ம்.
6வது மாதம் 6 முருகரை கும்பிடணுங்களா. 6 படை வீடுன்னு சொல்லுவாங்க. அந்த 6 படை வீடு முருகனை கும்பிடலாம்.
ம். அறுபடை வீடு.
அப்படி 6 படை வீட்டுக்கு நாங்கள் போக முடியாதுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா 6 முகமுள்ள முருகர் இருப்பார் இல்லைங்களா?
ம். ஓ.
6 முகம், 6 முகம் இருக்கும் இல்லைங்களா?
ஆறு முகம் இருக்கக்கூடிய.
அந்த 6 முகம் உள்ள முருகனுக்கு போய் 6 மண் விளக்கு தீபம் போட்டு சாமிக்கு தேங்காய் வளம் மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி அங்கேயும் உட்காந்து கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அந்த 6வது மாதம் 6ஆ பெருகுமா. எப்படிங்கம்மா? அந்த காலத்தை சொல்லுவாங்க, அள்ளி கொடுத்தது ஆறா பெருகணும், மோந்து கொடுத்ததெல்லாம் முத்தா விளையணும், நின்னடமெல்லாம் நிழலாயிரணும், நம்ம குச்சடமெல்லாம் கொடையாக மாறிடணும், ஆண் போன பக்கமெல்லாம் அரசாளணும், பெண் போன பக்கமெல்லாம் பேரும் புகழும் மகிழ்ச்சியோடு வாழணும்னு அந்த காலம் வாழ்த்தி தான் குழந்தைய பிள்ளைகளை தூக்குவாங்களாம்.
இவ்வளோ அழகான ஒரு விஷயத்த ரொம்ப எளிமையாக மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமாங்க. இது இன்றைக்கி தான் இந்த டெம்பிள் எக்ஸ்பிரஸில் தான் இந்த பதிவு ஒரு ரொம்ப முக்கியமாக ஒரு நல்ல ஒரு புனிதமான ஒரு இடத்துல இந்த இடத்துல நான் சொல்கிறேங்க.
ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி நம்மளோட வீடியோ பார்க்குற மக்களுக்கு இன்னொரு கேள்வி கண்டிப்பாக இருக்குது. இப்போ நிறைய பேர் இப்போ வந்து 6வது மாதத்தில் இருக்கலாம். ஸோ அவங்க இந்த 5 மாதம் நான் பண்ணாமல் விட்டுட்டேனே, இப்போ நான் 6வது மாதத்தில் இருக்கேன், இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கு ஏதாச்சும் பரிகாரங்கள் இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா 6வது?
ஆமாங்கம்மா. இப்போ நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே விட்டு போனது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு மாதத்தில் நீங்கள் அப்படியே சூரிய ஒளி கும்பலாம், சந்திர ஒளி கும்பலாம், முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், பசுமாட்டுக்கு வாகனம் வைக்கலாம், அஞ்சாம் இட குலதெய்வம் கோயில் போகலாம், மறுபடியும் அதை அப்படியே கொண்டு வந்து டேலி பண்ணி அந்த 6வது மாதத்துலேருந்து தெரிஞ்சு தெரியாமல் இருந்தால் கண்டினியூ பண்ணிக்கலாங்களே.
ம். ஓ சரி சரி.
என்னங்கம்மா, நீங்கள் ஒரு இடத்துலேருந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்தீங்க, பாதி தூரம் உங்கள் ஊருக்கு வந்துட்டீங்க, மறுபடியும் நீங்கள் திரும்பி போகிறதுக்கு பதிலாக அங்கிருந்தே ஒரு ரோட்டை பிரித்து இன்னும் கொஞ்சம் ஷார்ட்கட் வழியில் நீங்கள் போய்க்கலாம்ல, மறுபடியும் வீருக்கு போயிட்டு எப்படி வர?
ம். இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த எந்த மாதம் தொடங்குறாங்களோ அப்போவே நம்ம எல்லாமே தொடர்ந்து செஞ்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது அந்த 6வது மாதத்தில் அந்த 6 முகத்தினுடைய கடவுளை கும்பிட்டு அந்த கந்த சஷ்டி கவச பாராயணம் பண்ணி அந்த குழந்தைக்கு அந்த 6வது மாதம் சாமி கும்பிடும்போது அந்த யோகம் வந்து நல்லா இருக்குங்க. இன்னும் சொல்ல போனோம்னா அன்னைக்கு மட்டும் அந்த 6வது மாதத்தில் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு கொஞ்சம் வயிறு பெருசாக இருக்கும்.
ஓ.
அப்போ நம்மளுடைய கட்டின புருஷன் இருந்தாலோ பெற்ற தாய் இருந்தாலோ இந்த மாதிரி உறவில் ரொம்ப முக்கியமானவங்க அது இருந்தாங்கன்னா அந்த 6வது மாதம் வீட்டில் கூட்டிகிட்டு போய் யாருக்கு தெரியாமல் ஒரு சந்தனத்தை குழச்சி ஒரு ஓம்னு போட்டு இந்த குழந்தை வந்து ஓம்னு போட்டு அந்த அந்த 6வது மாதத்தில் ஒரு முறை செஞ்சாங்கன்னா அந்த குழந்தை சாந்தமாக பிறக்குங்களாம்.
ஓ, இவ்வளோ செல்வ செழிப்பு எல்லாமே கிடைச்சாலும் அதுக்கான ஒரு தன்னடக்கம் வேணும் இல்லையா? ஸோ அந்த
ஆமாம் ஆமாம். ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த ஏன் அந்த ஓம் போட சொல்கிறோம்னா கருவறையில் உங்கள் காது இருக்குது இல்லையா, அந்த காதை நீங்கள் நல்லா பாருங்கள், மேலேருந்து எடுத்தீங்கன்னா அது ஓம் மாதிரி தான் வரும். வயிற்றுல கருவறைக்குள்ளே இருக்கிற கருவறையிலையும் அது ஓம் மாதிரி தான் தூங்கிட்டு இருக்குது. அதனால நீங்கள் கருவறையில் 6வது மாதம் ஓம் போட்டால் அந்த குழந்தை கோபம் அதிகமாக இல்லாமல் ஞானத்தோட சாந்தமாக பிறக்குமா.
இதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ஞானம் கண்டிப்பா இந்த விஷயமே சார்.
இது ஒரு 6வது மாதத்தில் ஒரு அற்புதமான ஒரு சிறப்பு. உங்களுக்கு கொஞ்சம் பூரிப்பாக இருக்குது சொல்கிறதுனால.
கண்டிப்பா, ஏன்னா இதெல்லாம் நான் கண்டிப்பா எங்கேயுமே நான் கேட்டதில்லை.
அதனால தாங்கம்மா பூரிப்பாக சொல்லணுங்கிறக்காகத்தான் உங்களுக்கு வந்து
அதுவும் நம்ம tamil பாரம்பரியம் ஆதி காலத்துல இவ்வளோ விஷயங்கள் சொல்லி வச்சிருக்காங்க, இதை யாருமே ஃபாலோ பண்ணாம இருக்கோமே அப்படிங்கிற ஒரு
இனிமேல் கன்சீவ் ஆகிறவங்கெல்லாம் இந்த பதிவை பார்த்தாங்கன்னா
கண்டிப்பா இந்த பதிவை பார்த்து இனிமேல் நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறது.
கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லைங்க. நான் இதை உங்களுக்கு இன்னும் இந்த 3 மாதத்தை சொல்லிவிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ரகசியத்தை சொல்கிறேன்.
கண்டிப்பா சார்.
மக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா?
நீங்க சொன்ன எல்லாமே இது வரைக்கும் ரகசியம் தான்.
ஆமாம். இது வரைக்கும் எத்தனை மாதம் சொல்லியிருக்கீங்க?
ஒரு 6 மாசம் முடிச்சிருக்கோம்.
6 மாதம் நம்ம முடிச்சிருக்கோம். அப்போ இன்னும் 4 மாதம் முடிக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பா. 7வது மாசத்துல என்ன பண்ணலாம்?
7வது மாதம் பண்ணலாம். இந்த 7வது மாதம் வந்து வளகாப்பு செய்யக்கூடிய நாள் இல்லைங்களாங்கம்மா? அன்றைக்கி பாருங்கள், எல்லாமே பூரா அந்த அது என்ன பண்ணுவீங்க, அந்த லட்டு ஜிலேபி மைசூர் பல்லாம் வச்சு 7 வகை சாப்பாடெல்லாம் வச்சு நல்லா சுமங்கலியாக இருக்கிறவங்க, குழந்தை பெற்றவங்கெல்லாம் வந்து நீங்கள் அந்த தலையை 3 முறை எல்லாம் சுற்றி இதெல்லாம் எடுக்கிறாங்க இல்லைங்களா?
சாப்பாடு வச்சு வளகாப்பு.
இதெல்லாம் வளகாப்பு எதற்காக செய்கிறாங்க அந்த காலத்துலேனா? அந்த சிசு தோஷம்னு ஒன்று இருக்குங்க. சிசுன்னா குழந்தை, சிசுக்கு தோஷம் அடையக்கூடாதுங்கிறக்காக அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு நிறைய அவங்களுக்கு டிஸ்டி எல்லாம் இருக்குமா. இப்போ ஒரு குழந்தை இல்லாதவங்க ஒரு கர்ப்பிணி பெண்ணு பார்த்தா அவங்களுக்கு குழந்தை உருவாயிருச்சு எனக்கு ஆகலையேன்னு கூட அந்த கர்ப்பப்பையை பார்த்து அவங்க மனம் நினைக்குமா. என்ன குழந்தை இல்லாதவங்களுக்கு தானே தெரியும். பாம்பின் கால் பாம்பறியுமா? பாம்புக்கு கால் இல்லைன்னு இன்னொரு பாம்புக்கு தான் தெரியும், நமக்கு தெரியுமா எப்படி போகுதுன்னு? என்னங்கம்மா?
கண்டிப்பா தெரியும்.
அதே போல் குழந்தை இல்லாதவங்களுக்கு தான்
அவங்க ஒரு கெட்ட எண்ணத்துல நினைக்காட்டி கூட அந்த அந்த பார்வையிலே ஒரு தோஷம் வந்து
அதெல்லாம் சேர்ந்து முன்னாடி வந்து வயிறு வர்றதுனால முதல் கண் பார்வை அங்கே தானே வரும்.
ம்ஹும்.
அதனால் அந்த 7 மாதங்கும் போது நம்மளுடைய மூக்குக்கு மேலே வயிறு வந்துருங்களா தான் கணக்கு. 7வது மாதம் நீங்கள் எந்திரிச்சு நின்னீங்கன்னா நம்ம மூக்கு நீட்டமாக நிற்கிது இல்லைங்களா?
ம்ஹும்.
அதை நூல் பிடிச்சிங்கன்னா எப்பவும் இருக்கிற வயிறை விட 7வது மாதம் ஒரு இஞ்சி.
அதிகமா
அப்போ தான் அவங்களுக்கு கர்ப்பிணி பெண்ணுங்கிறதுக்காக கற்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த கருவறைக்கில் இருக்கக்கூடிய கற்பூரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவும் அந்த கற்பு ஒன்றுங்களாம்.
ம்ஹும்.
உள்ளே வந்து அவ்வளோ ஒரு இருட்டறையில் அந்த காலத்தில் ஏன் கருவறை இருட்டாக வச்சுருக்கிறாங்க அப்படின்னா, சாமிக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து எலக்ட்ரிக்கல் லைட் போட மாட்டாங்க.
ம். ம்ஹும்.
அந்த இத்தினூண்டு அந்த சுயம்புக்கு அந்த கற்பூரத்தை எடுத்து இத்தினீண்டு காமிக்கிறாங்க பாருங்க, அந்த வெளிச்சத்தில் தான் அந்த சாமியை கொஞ்சம் பார்த்துக்கணுமா. அதே மாதிரி தான் தாயோட கருவறைக்குள்ளே இருட்டாக இருக்கிறனால தான் நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கிற குழந்தை இருட்டாக இருந்து ஒரு சிவலிங்கம் மாதிரி வயிற்றுக்குள்ளே குழந்தை வளரனால அது இருட்டாக இருக்கணும்னா இதை பார்த்து தான் கோவிலில் வந்து கருவறை இருட்டாக அந்த காலத்தில் வச்சுருக்காங்க.
ம். ம்.
அதனால தான் கருவறை இருட்டுன்னு சொன்னது காரணமே அதுதான். அப்போ அந்த ஒரு இது வந்து ஜாதகத்தில் 7வது மாதம் வளகாப்பு செய்கிறதுக்கு காரணமும், 7வது மாதத்தில் இவங்க என்ன கடவுளை போய் கும்பிடணும்னா சப்த கன்னிமார்கள், அதாவது 7 கன்னிமார்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க தான் ஆணாக பிறந்தாலும் பெண்ணாக பிறந்தாலும் சப்த கன்னின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு வந்து 7 கன்னிமார்களுடைய கோவில் எங்கே இருந்தாலும் அந்த கோவிலில் போய் அவங்களுக்கு பழம் ரெண்டு ரெண்டு பழம் வச்சு தேங்காய் வளை பூ மாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி 7 கன்னிமாருக்கு வஸ்திரமெல்லாம் சாத்தி ஒரு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை வாங்கி இவங்க குடிக்கலாம்.
ம்ஹும். ஆமா. ம். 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 ம்.
அந்த சாமி கிட்ட கொஞ்சம் நேரம் உட்காந்து இந்த 7வது மாதம் 7ஆ படைச்ச கன்னிமாருக்கே பூஜை பண்ணும்போது அந்த 7 கன்னிமார்களும் இந்த 7வது மாதம் இருக்கிற கர்ப்பிணிக்கு வாழ்த்துனாங்கன்னா வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு வந்து சப்த கன்னிமார்களுடைய யோகம் இந்த குழந்தைக்கு வருமா.
ம்.
அதுக்காகத்தான் அந்த காலத்தில் 7வது மாதத்தில் கொண்டுட்டு போய் வச்சாங்க. இந்த உலகத்தில் 7ல் ஏன் எதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வளகாப்பு எதுக்கு 7ல் செய்கிறாங்கன்னா, சரிகம பதனிசா 7, 8 வச்சிருக்கலாம் இல்லைங்களா?
7 ஸ்வரங்கள்.
வைக்கல. சரிகம பதனிசா 7, கிழமைகள் 7, சப்த சுரங்கள் 7, வானவில் 7. கரெக்டுங்களா?
அப்போ அந்த 7க்கு ஏதோ ஒரு ரகசியம் சொல்ல வரீங்க.
வாழ்க்கையில் கல்யாணமே 7 தானே, அப்புறம் தானே குழந்தை. அதனால தானே அந்த காலத்தில் சித்தர்களை 7ஆம் பாவத்தை வச்சுருக்காங்க இல்லைங்களாம்மா? இப்போ நல்லா பாருங்கள், அந்த 7ங்கிறது அந்த வாழ்க்கையில் 7 7 ஜென்மம், மூவேழு 21 தலைமுறை, இப்படியெல்லாம் அந்த காலத்தில் 7 பிரித்து தானே உலகத்துக்கு கொண்டு வந்தாங்க. ஏன்னா கிழமை அதோடு நின்றுட்டு அடுத்து மறுபடியும் கிழமை பிறந்துருமா. அதனால தான் 7வது மாதம் வந்து முடிவு. அதனால தான் 7வது மாதத்தை அந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய வளகாப்பை செஞ்சிடணுங்கிறதுக்காகத்தான் ஆதி காலத்துலேருந்து முன்னோர்கள் வந்து நம்ம உடம்புக்கு திருஷ்டி எடுக்கிற மாதிரி வயிற்றில் வளர்கிற குழந்தைக்கு சிசு தோசை நிவர்த்தி ஆகிறதுக்காக இந்த விஷயத்தை எடுக்கிறாங்க.
அவங்களோட கணக்குப்படி 7ங்கிறது முடியுது.
முடியுதுங்க. அதனால தான் நான் அப்படியே வந்துடுது இல்லைங்களா?
கடைசி நாள்.
ஆமாம் ஆமாம். அப்போ இதெல்லாம் வானவில் வந்து 7 தானே. என்னங்க, வானத்தில் வில் போடுறது 7 தான் போடும்.
நிறங்கள் 7 இருக்கு.
ஆமாம், நிறங்கள் 7, அது சப்த சுரங்கள் 7, சரிகம பதனிச. நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, இதெல்லாம் 7ஆலாம் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறாங்கல்ல 7 7 தலைமுறையாக எங்களோட வம்சம் பாட்டம் காப்பாற்றினார், எல்லாமே 7ஆக தானே கொண்டு வந்தாங்க, 8ன்னு கொண்டு வரல இல்லைங்களா? அதனால தான் அந்த 7ல் கொண்டு வந்து வளகாப்பு செஞ்சு ஊரறிய இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு பிறக்க போகுதுங்கிறக்காக 7வது மாதம் சப்த கன்னிமார்களை பூஜை பண்ணி சாமி கும்பிட்டா அந்த வளகாப்பும் செய்யும்போது அந்த குழந்தை வெளியில் வர்றதுக்கு எல்லா தோஷத்தையும் நிவர்த்தியாகி அந்த குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்குங்களாம். இந்த இப்போ ஏற்பட்ட பூஜை பண்ணி என்னோடய தாயை நான் பார்க்கணுன்னு அந்த குழந்தை ஏங்குமா, எப்போ 10 மாதம் ஆகுன்னு. எப்படி?
ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் நம்ம அம்மா நம்மளுக்காக பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அதுக்கு நன்றி சொல்லணும் இல்லைங்க அந்த குழந்தை வந்து. அதுதானே.